தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர். என்னடா இது இப்படி ஆகி போச்சு, டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது. அந்த ஆதரவு குரல், அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம, ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதா இல்லையான்னு பாருங்க. சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட்னா
லாஸ்ட் பிளாஸ்ட்னா வெடி வெடி தான்.
இது இன்னைக்கு நேத்தெல்லாம் நடக்கலங்க. நைன்டீன் செவன்டி டூலயே நடந்து முடிஞ்சிருச்சு. எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி. எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல். நடிகர் கட்சி, நடிகர் கட்சி, நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூடயே போய் சேர்ந்துட்டாரு.
ஒரு அரசியல் வீட்டில் சினிமா நடிகர் எப்படி வச்சோம்.
நண்பா நம்பி,
அவ்வளோ.
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ஒண்ணு, இன்னொன்னு, ரிப்பீட். ஒண்ணு, இன்னொன்னு. இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா, மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க. My dear sir, my dear uncle,
பா மூணு தோசை இருக்கு.
already decide பண்ணியாச்சு.
ரெண்டே ஒன்றை வைங்க.
கான்பிடண்டா இருக்க மக்களை, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இப்படி ஒரு ஏற்பாடு, எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்.
எல்லாரும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்.
நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஆ ஸ்டவ் ஆன்லயே இருக்கு. ஒண்ணுமே இல்ல ஆனா மேல.
அப்போ ஆஃப் பண்ணு.
ஆ ஆமாவா?
Sorry, slip my mind. Thank you, thank you. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.